ஹாய்ங்க, இப்போங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நான் பாவக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எண் எண்ணெய் ஊற்றி வச்சு கட் பண்ணி வச்ச பாவக்காயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம எண்ணெயில் வறுத்தாதாங்க அந்த பாவக்காய் கசப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாத்துக்குமே, குழந்தைங்களுக்கு அதிகமாக கீரி பூச்சி வருதுன்னு சொல்கிறோம் இல்லைங்க. பாவக்காய் சாப்பிட்டா கீரி பூச்சி வராதுங்க, செத்து போயிடும். இது கசப்புங்க அந்த அளவுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, பாவக்காய் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா சுருண்டுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க பாவக்காய். நான் வெல்லம் அதிகம், வெல்லம் சர்க்கரை எதுவுமே போட மாட்டாங்க. இப்படி எண்ணெயில் வறுத்து எடுத்துனா அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன், எனக்கு போட்டால் பிடிக்காது. பாருங்க, பாவக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இங்கே பாருங்க, பாவக்காய் நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. அதே வாணலில் எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. இங்கே பாருங்க, பாவக்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டுங்க. இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு தாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சு பாவக்காயை போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே ரெண்டு போட்டேங்க, மூணு, ஒரு நாலு, ஒரு அஞ்சு. புளிக்குழம்புனா கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் குழம்பு டிக்கானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் தேங்காய் ஊற்றுறேங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றி கொதிச்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. அதாங்க, இங்கே பாருங்கள், தேங்காய் ஊற்றி குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.